மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் உள்ளிட்ட அனைத்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இந்த மாவட்டத்தின் அமைச்சர் மாண்புமிகு வெளிநாடு வாழ்நலத்துறம் மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளின் வழிகாட்டுதல் படியும் இன்று இந்த மாவட்டத்தின் பணிகளை செயல்பட செயல்பட காத்திருக்கிறேன் மேலும் இங்கு உள்ள அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரின் ஒத்துழைப்போடு மக்கள் மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்கள் உங்கள் அனைவரோட ஒத்துழைப்போடு இன்று முதல் பணியை தொடங்க வருகிறேன் ஆஹ் இன்று இருந்து இந்த மாவட்டத்தின் முக்கியமான பணிகள் அஹ் முக்கியமாக மக்கள் குறைதீர்வு கூட்டங்கள் மற்றும் மக்களின் மனுக்களுக்கான அஹ் கோரிக்கைகளை விரைந்து நிவர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை அனைத்து அலுவலர்களுடன் இணைந்து செய்யப்படும் மேலும் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான துறைகள் கல்வி வேலைவாய்ப்பு சமூக நலன் உள்ளிட்ட சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகள் மற்றும் அடிப்படை மக்களுக்கான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட உள்ளாட்சி துறை பணிகள் உள்ளிட்ட அனை அனைத்தும் விரைவாக நடத்தப்படும் மேலும் மாண்பு முதலமைச்சர் மற்றும் தமிழக அரசின் முத்தாய்ப்பு திட்டங்கள் பல திட்டங்கள் நம்ம மாவட்டத்தில் வந்து நடந்துட்டு வருது அந்த திட்டங்களோட பணிகளையும் குடியுவிரைவில் வந்து நம்ம அதிகாரிகளோட வந்து ஆராய்ந்து அதற்கு அதை எவ்வளோ விரைவாக நடத்தி எவ்வளோ விரைவாக முடிக்க நடவடிக்கை மேற்கொள்வதற்கான அனைத்து பணிகளும் மேற்கொள்ளும் இதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் கண்டிப்பாக வேணும் ஸோ இணைந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை ஒரு மிக நல்ல பாதைக்கு நம்ம தமிழ் அரசோட தமிழகம் தமிழ்நாட்டின் முதன்மை மாநிலமாக முன்னேற்றதற்கான பணிகளை மேற்கொள்ள உங்கள் அனைவரும் ஒத்துழைப்பை நன்றி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது என்னன்னா முக்கியமா மக்களோட கோரிக்கைகள் நம்ம முதல்வரின் முகவரி உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளை வந்து விரைவா நிவர்த்தி பண்ணணும் மக்களோட அடிப்படை தேவைகள் என்னென்ன இருக்கோ அதை வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து விரைவா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் அவர்களோட முக்கியமான கோரிக்கை மேலும் அப்பப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்கள் நம்ம இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இந்தமான தமிழக அரசோட பிளாக்ஷிப் ஸ்கீம்ஸ் அது எல்லாத்தையும் அனைத்து மக்களுக்கும் சென்றடையும் பண்ணம் அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது முதலமைச்சர் அவர்கள் கூடுத்துறேன் சட்டம் ஒழுங்கு காப்பதில் அனைத்து முதலமைச்சர் சொல்லுங்க கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு இப்போ நம்ம டெவலப்மெண்ட் எப்பவுமே சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் டெவலப்மெண்ட் வந்து விரைவாக நம்ம செய்ய முடியும் நம்ம சட்டம் ஒழுங்கும் இங்க இருக்கிற நம்ம நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் ஆவடி கமிஷனர் அனைவரோட ஒத்துழைப்போடு இங்க என்னென்ன சட்டம் ஒழுங்கு மிக சிறிய அளவில் இருந்தாலும் அதை உடனுக்குடன் சரி செய்து மக்களுக்கான டெவலப்மெண்ட் ஒர்க்ஸ பாஸ்டா பண்றதுக்கான அனைத்து நடவடிக்கைகளுக்கான ஒத்துழைப்பும் ஏற்படும் இஷ்யூஸ் வந்து நான் இப்பதான் வந்திருக்கேன் ஸ்டடி பண்ணிட்டு ஸ்பெசிபிக் இஷ்யூஸ் உங்களுக்கு சொல்லுறேன் காமன் இஷ்யூஸ் வாரத்துல முதல் நாள் திங்கட்கிழமை வந்து மக்கள் துறையத்துக்கு நாள் கூட்டம் நடக்குது அப்புறம் பப்ளிக் வந்து கிரீவன்ஸ் வந்து சொல்றாங்க இது வரைக்கும் நடைமுறையில வந்து கிரீவன்ஸ் இல்லாத நாள்ல தினந்தோறும் ஈவினிங் ஒன் ஹவர் வந்து கலெக்டர் வந்து பொதுமக்கள் சந்திச்சுட்டாங்க அது அதுவும் நீங்க அனுமதி மக்கள் எப்ப வேணாலும் வரலாம் மக்கள் இது வந்து மக்களுக்கான அலுவலகம் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் சொன்னதான் மக்களை வந்து எப்பவுமே நான் காத்தக்கி கூடாது நான் எப்பெல்லாம் ஆபீஸ்ல இருக்கேனோ மக்கள் வரப்ப அனைவரும் வந்து சந்திச்சு அவங்களோட கோரிக்கை